வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் வரக்கூடாத தசா புத்திகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கும். அந்த தசா புத்தி வரக்கூடிய காலத்தில் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக உங்களுடைய லக்னத்திலிருந்து, உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்து அதிபதியோட தசா காலம் வந்து புத்தி காலம், சூட்சமாந்திரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அது புத்தி காலம் தசா காலங்கிறது ரொம்ப இதாக இருக்கும். அதில் புத்தி காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமான நன்மையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் நடக்கும். அப்போ அந்த புத்தி காலம் ரொம்ப முக்கியம். அப்போ ஆறாம் இடத்து அதிபதி மற்றும் எட்டாம் இடத்து அதிபதியுடைய தசா புத்தி காலங்கள் நம்ம எப்பயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ தான் நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். அப்போ அந்த ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்து அதிபதி வரக்கூடிய காலத்தில் நாம் கொஞ்சம் இறை வழிபாடுவை நன்றாக செய்து கொண்டோம் என்றால் நாம் அந்த காலத்திலிருந்து நகர்ந்து போயிடலாம். இதில் மேச லக்னமாக இருக்கவங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால, லக்னாதிபதியே செவ்வாயாக இருக்கும்போது அதிகமான எட்டாம் இடத்து அதிபதி விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஆனால் ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறவர் உங்களுக்கு தொந்தரவினை கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து உண்டு. அப்போது புதன் புத்தி புதன் திசை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வரக்கூடாது. இதே மாதிரி ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. அந்த குருவுடைய புத்தி தசை அப்படிங்கிறது வரக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரனாக இருக்கிறதுனால அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அதனால பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் மிதுனத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்து செவ்வாயும் எட்டாம் இடத்து அதிபதி சனி. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மையை வந்து அதிகமாக செய்ய மாட்டாங்க. அதில் எட்டாம் இடத்து அதிபதி சனிங்கிறவர் வந்து அங்கே வந்து நட்போடு சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் கடகம், கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறவர் குருவாக இருப்பார். அதுபோக எட்டாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறவர் சனியாக இருப்பார். அப்படிங்கிறப்போ சனியினால் வந்து தொந்தரவு ஜாஸ்தி, ஏன்னா அங்கே பகை ஸ்தானத்தில் இருக்கும். ஆனால் குருவோட தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உச்சம் அடைகிறதுனால ஓரளவுக்கு தொந்தரவு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். சிம்மத்துக்கு அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறவர் உங்களுக்கு சனியாக இருப்பார். எட்டாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது குருவாக இருப்பார். அப்படி குருவாக இருக்கும்போது குருவுடைய தன்மையில் பாதிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் சனியோட தன்மையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். இதே மாதிரி கன்னி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதிங்கிறது சனியாக இருந்து எட்டாம் இடத்து செவ்வாயாக இருக்கும்போது அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா நட்பாக இருப்பார். செவ்வாய் வந்து கொஞ்சம் நன்மை வந்து குறைவாக இருக்கிறதுனால அந்த தன்மையில மாற்றம் வந்து ஏற்படும். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் பார்த்து அது எது நட்பு உச்சம் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்குதோ அது உங்களுக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தாது. கன்னி வழி சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இருக்கிறத நீங்கள் உங்களுக்கு ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது போக உங்களுக்கு ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதுக்கான வழிமுறைகளை பின்பற்றி வாழ்க்கையை மேம்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.